இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சினிமா மித்து. அதாவது இந்த படத்துல வந்து நம்ம சொல்ற விஷயங்கள் ஆனால் ரியல் டைம்ல அது வந்து மேக்ஸிமம் வந்து பொய்யா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா டபுள் கன்னு. நம்மளாம் பார்த்தா டப்பு டப்பு டப்புன்னு சொல்லுவாங்க படத்துல. ஆனா ஒரு அந்த மாதிரி ஒரு ரியலா உள்ள ஒரு கமாண்டரோ யாருமே அந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டா டபுள் கன் யூஸ் பண்ணி சுடவே முடியாது. ஏன்னா ஒன்று கரெக்டாக அடிக்கும், ஒன்று மிஸ் ஆகும். இது வந்து ரியலா உண்மையா ரெண்டு கன்னு மேக்ஸிமம் யாருமே எந்த ஒரு கமாண்டோஸும் யாருமே மேக்ஸிமம் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. சம்டைம்ஸ் யூஸ் பண்றதா இருந்தாலும் கண்டிப்பா ஒன்று வந்து மிஸ் ஆயிரும், ஒன்று வந்து தான் கரெக்டாக அக்யூரேட் அடிக்கும். மேக்ஸிமம் இல்லை பெரிய கன் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சைலன்சர். இந்த படத்துல போடுற சைலன்சர் போடுறேன் பக்கத்துல இருந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு டப்புன்னு சொல்றோன்னே அப்படியே மைன்யூட்டா சொல்ற மாதிரி. ஆனா சைலன்சர் போட்டோம்னா ஒரு 20 to 30% sound தான் குறையும். அந்த கன்னோட சூட்டோட சவுண்ட் மேக்ஸிமம் கேட்க செய்யும். இந்த படத்தை சொல்லுவாங்க அப்படி கேட்காதுன்னு, அது வந்து பெரிய பொய். ஓகே, அடுத்து பார்த்தா கிரானைட். கிரானைட்லாம் அப்புறம் பல்ல கடிச்சு கூட கையில போட்டு உடனே எடுத்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக கிரானைட் ஓப்பன் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மிலிட்ரி அவங்களுக்கு தான் ரொம்ப ட்ரைனிங் எடுத்த பர்சன் தான் பண்ண முடியும். பல்ட்டை படிச்சு இழுத்தனா பல்லே பிடிக்கிற அளவுக்கு அது வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அது லேசில் பிடிங்கி எரிய முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல பாம்பு பிளாஸ்ட் போட்டோன்னே வெடிக்கும். வெடித்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பாம்பு அடிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஹீரோஸ் அப்படி நடந்து வருவார், பின்னாடி பாம்பெலாம் வெடிக்கும். அந்த மாதிரி ஆக்சுவலாக அது வந்து ஒரு பெரிய டூப்பு தான். ஏன்னா அந்த பாம்பு பிளாஸ்ட் ஆச்சுன்னா அந்த சவுண்டு அந்த வெக்கைக்கு இருக்கவே முடியாது. முதல் வந்து வெக்கை வந்து ரொம்ப தூரத்துக்கு வரும். இன்னொன்று சவுண்டு கேட்டோம்னா அந்த நம்ம சவுட்டு அந்த நம்ம அணுகுண்டா காது கிட்ட வெடிச்சா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். அதான் நான் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா அந்த சவுண்ட் குயிங்கன்னு கேட்கும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து சவுண்டே கேட்காது. பாம்பு பிளாஸ்ட் ஆச்சுன்னா அந்த மாதிரி தான் சவுண்ட் இருக்கும். ஆக்சுவலாக சுற்றி எல்லாத்துக்குமே இவன் ஹீரோ அந்த மாதிரி நடந்து வர்றதுலாம் பெரிய ஒரு ஃபேக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி வெடி. கன்னி வெடியை பார்த்தோன்னா அப்படி மிதிச்ச உடனே கால் எடுத்தா தான் வெடிக்கும் அப்படி இல்லை. கன்னி வெடி ஆக்சுவலாக மிதிச்சா உடனே வெடிச்சிடும். கால் எடுத்தா அப்படியே கணக்கு இல்லை. கன்னி வெடின்றது மிதிச்ச உடனே வெடிக்கிறது தான் கன்னி வெடி. இவங்க வந்து ஃபேக்கை கட்டுறாங்க, கால் எடுத்த உடனே தான் வெடிக்கணும்ட்டு ஆதி காலத்துல வந்து ஒரு கற்பனையாக ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து குளோரோஃபார்ம். குளோரோஃபார்ம் பார்த்தீங்கன்னா நம்ம படத்துல வந்து இப்படி மூக்கில் வச்ச உடனே டக்குன்னு மயக்கம் போடுற மாதிரி அந்த மாதிரி இது சான்ஸே கிடையாது. ஏன்னா அந்த குளோரோஃபார்ம் வந்து ஒரு 2 நிமிஷம் மினிமமாக அந்த ஸ்மெல்லை சுவாசிச்சாதான் அந்த மயக்கமே வரும். ஏன்னா அந்த கர்ச்சிப்பில் வச்சுட்டு கையில போட்டுருந்தே டக்குன்னு வச்சுட்டு என்ன டக்குன்னு மயங்கிடுவாங்க அந்த மாதிரி காட்டுவாங்க. அதெல்லாம் பெரிய ஃபேக். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட். படத்துல காட்டுவாங்க இந்த கர்ச்சி போட்டோன்னே அப்படியே ஃபிங்கர் பிரிண்ட் அப்படியே இருக்கணும். ஆக்சுவலாக பெரிய ஃபேக் அது. கர்ச்சிப்பு போட்டு எடுத்தோம்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் துணியால அழிய வாய்ப்பு இருக்கு. இதை தான் தீரன் படத்துல சொல்லியிருப்பாங்க. தீரன் படத்தோட அந்த ஸ்டோரியை வச்சு நிறைய போலீஸ்காரங்க நிறைய விஷயம் கத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா ஆப்போசிட்ல இருக்கணும். ஒரு கத்தியோ அந்த ஃபிங்கர் இருக்கு ஆப்போசிட்ல துணி வச்சு எடுக்கணும், அதுதான் ரூல். அந்த படத்தை வச்சு நிறைய போலீஸ்காரங்க நிறைய விஷயம் கத்துக்கிட்டாங்க. எப்பவுமே அந்த கர்ச்சி போட்டு எடுப்பாங்க. அது வந்து பெரிய ஃபேக். ஏன்னா கர்ச்சி போட்டு நம்ம தூக்குறப்பே அது அழிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா துணி தான் சின்ன சின்ன மெட்டீரியல்ஸை ஈஸியாக அழிச்சிரும். ஏன்னா நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் ரொம்ப மைண்ட் பண்ணானது அது வந்து ஈஸியாக அழியக்கூடியது. துணி வச்சு போடும்போது துணி லேயர் அப்படி அழிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.